அனைவருக்கும் வணக்கம். நான் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் பேசுகிறேன். நம் திண்டுக்கல் மாவட்டத்தில் மாநிலத்திலே முதன்முறையாக அறிவியல் திருவிழா என்ற புதிய ஒரு திருவிழா வந்து ஜனவரி 28 முதல் பிப்ரவரி 3 வரை சுமார் ஒரு வாரம் வந்து நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் இருக்கக்கூடிய MSP பள்ளி மைதானத்தில் நடக்குது. ஸோ இந்த அறிவியல் திருவிழாவோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, நம்முடைய பள்ளி மாணவர்களுக்கும் குறிப்பாக கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்களுக்கு, கல்லூரி முடித்த மாணவர்களுக்கு தேவையான அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் ஸ்டார்ட் அப் என்று சொல்லக்கூடிய புத்தாக்க தொழில் தொடர்பான கூடுதல் தகவல்கள் வந்து இங்கே கிடைக்கும். அறிவியல் திருவிழாவில் ஏன் மாணவர்களை நோக்கி நம்ம பயணிக்கிறோம் அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், அறிவியல் ஆர்வம் அப்படிங்கிறது மாணவர்கள் மத்தியில் அறிவியலை ஒரு பாடமாக இல்லாமல் அது ஒரு ஆர்வமாக அறிவியலை கற்றுக்கிறது எப்படி அப்படிங்கிறதோ, அறிவியல் சார்ந்த சிந்தனைகளை மாணவர்கள் மத்தியில் வளர்ப்பதற்காகவும் இந்த அறிவியல் திருவிழா அப்படிங்கிறது திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் மற்றும் SS Nagarajan அறிவியல் அறக்கட்டளையோடு சேர்ந்து இந்த புதிய முயற்சி திண்டுக்கல் மாவட்டத்தில் நம்ம எடுக்கிறோம். ஸோ இதில் முக்கிய அம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவியல் தொடர்பாகவோ, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் தொடர்பாகவோ, டெக்னாலஜி தொடர்பாகவோ நிறைய விஷயங்கள் ஒரு 140 அரங்குகள் வந்து இங்கே அமைச்சிருக்காங்க. ஸோ பள்ளி மாணவர்களுக்கான சுமார் 240 அவங்களுடைய கண்டுபிடிப்புகளையும் இங்கே காட்சிப்படுத்துகிறோம். இது மட்டும் இல்லாமல் முக்கியமான அம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஸ்பேஸ் ஆன் வீல்ஸ் அப்படிங்கிற சொல்லக்கூடிய இஸ்ரோவிலிருந்து ஒரு பேருந்து, இஸ்ரோவினுடைய கண்டுபிடிப்புகள், அவங்களுடைய சேட்டலைட், செயற்கைக்கோள்கள் எல்லாம் பற்றின ஒரு பேருந்து வந்து நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு வாரம் வந்து மாணவர்களுக்காக காட்சிப்படுத்துகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு கோளரங்கம் என்று சொல்லக்கூடிய பிளானட்டோரியம், ஸோ அதை வந்து மாணவர்களுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டது நம்ம கொண்டு வரோம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு அம்சங்கள் வந்து இந்த அறிவியல் திருவிழாவில் இருக்குது. ஸோ மாவட்ட நிர்வாகம் SS Nagarajan அறிவியல் அறக்கட்டளை வந்து ஒரு புதிய முன்னெடுப்பாக மாவட்ட அளவில் நம்ம மாணவர்களுக்கு, குறிப்பாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு இந்த அறிவியல் சார்ந்த சிந்தனைகளையும் கருத்துக்களையும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிற முயற்சியாக இதை எடுத்திருக்கோம். ஸோ இதில் கட்டாயம் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை வந்து இந்த அறிவியல் திருவிழாவுக்கு அழைத்து கொண்டு வந்து அவர்கள் பார்க்க வைத்து புதிய சிந்தனைகள், நம்ம மொபைல் ஃபோன், இந்த சோஷியல் மீடியா, இது எல்லாத்தையும் தவிர்த்து மாணவர்களுக்கு ஒரு அறிவியல் சார்ந்த சிந்தனைகளை வளர்க்கறதுக்கு கண்டிப்பாக இந்த அறிவியல் திருவிழா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் அமையும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த ஒரு அறிவியல் திருவிழா தமிழ்நாட்டில் முதன்முறையாக நம்ம புத்தக திருவிழாக்கள் எல்லா மாவட்டங்களையும் நடத்துகிறோம். ஸோ அதே வடிவத்தில் சுமார் 1 லட்சம் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் இதில் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த அறிவியல் திருவிழாவுக்கு போதிய அளவு பொதுமக்களுடைய ஒத்துழைப்பும் பங்கேற்பும் அவசியம் என்பதை சொல்லிக்கொண்டு, ஸோ அனைவரும் இந்த அறிவியல் திருவிழாவிற்கு வருகை புரிந்து பயனடையுமாறு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.